kovai மாவட்டம் கணுவாய் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயது பாம்பு பிடி வீரர் முரளிதரன் காளப்பநாயக்கன் பாளையம் பகுதியில் உள்ள ஒரு ஒர்க் ஷாப்பில் பாம்பு புகுந்ததாக வந்த அழைப்பை அடுத்து அங்கு சென்றபோது கட்டுவிரியன் பாம்பு கடித்ததில் உயிரிழந்தார். முரளிதரனுக்கு மனைவி, பள்ளி படிக்கும் ஒரு மகன் மற்றும் கல்லூரி படிக்கும் மகள் உள்ளனர். நேற்று இரவு காளப்பநாயக்கன் பாளையம் பகுதியில் உள்ள ஒரு ஒர்க் ஷாப்பில் பாம்பு புகுந்ததாக தகவல் வந்ததை அடுத்து அங்கு சென்ற முரளிதரன் மேஜையடியில் சுமார் மூன்றடி நீளம் கொண்ட கட்டுவிரியன் இனத்தைச் சேர்ந்த அதிக விஷம் கொண்ட பாம்பை கண்டார். பாம்பை லாவகமாக வாலை பிடித்து தூக்க முயன்றபோது எதிர்பாராத விதமாக அது அவரை கடித்தது. பாம்பை பைக்குள் பிடித்து தூக்கி செல்ல முயன்றபோது நிலை தடுமாறி கீழே விழுந்தார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்து அங்கிருந்தவர்கள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், வனத்துறை மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். முரளிதரன் பாம்பு கடித்த இடத்தில் ரத்தத்தை வெளியேற்றினார். எனினும் பாம்பு கடித்த ஐந்து நிமிடங்களுக்குள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். வனத்துறை மற்றும் துடியலூர் காவல்துறையினர் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக kovai அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.